அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நம்ம பார்க்கக்கூடியது ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 1 விருந்தோம்பல் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த கவிதைப்பேழை. ஸோ நுழையும் முன் கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல இதை படிக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த பாடத்துடைய கருத்து என்ன சொல்ல போகிறோம், இதில் என்ன படிச்சுக்க போகிறோம்னு தெரியும். இது பாருங்கள், தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினர்களுக்கு தந்து மகிழ்ந்து நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையெழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அந்த பாரி மகள் வந்து எப்படி வந்து என்ன மாதிரியான உணவு கொடுக்குறாங்க, நமக்கு இல்லாமல் இருந்தாலும் எப்படி கொடுக்குறாங்கிறத இந்த பாடலில் பார்க்க போகிறோம். ஸோ கவனிச்சுட்டே வாங்க. இது வேறு மனப்பாட செய்யுள் வேறு. ஸோ கவனிச்சுக்கங்க. மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீருலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சுதான் தெரில, இன்னொரு தடவை நான் சொல்லிகிட்டே விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும், மாறி ஒன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் அப்படின்னா மாறினா மழை, ஒன்றி வறந்திருந்த காலத்துனா வறட்சி நிலவிய காலத்தும், மழை இல்லாமல் வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மடமகள் பான்மகற்கு, பாணர்கள், பான்மகர்கள்னா பாணர்கள், பாணர்கள் வந்து பாரி மகள்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்கன்னா யாசகம் கேட்குறாங்க, எங்களுக்கு எதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள். அதான் வறட்சியில் இருக்குது, எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நீர் இட்டு பொன் திறந்து கொண்டு தங்கங்களை பொன் ஆபரணங்களை அதில் போட்டு புகாவாக நல்கினாள். இதை எடுத்துக்குங்க, இதை வந்து நீ உணவாக வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஒன்றுரா முன்றிலோ இல், அதாவது ஒன்றுமில்லாத வீடு என்று எதுவுமே கிடையாது. இது எழுதுனது யார்? முன்றுறை அரையனார். இன்னும் மீண்டும் படிக்கிற பாருங்க. மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீருலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள் ஒன்றுரா முன்றிலோ இல். கீழே அதே தான் சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. மாரி அப்படின்னா மலை, மாறினா மலை, வறந்திருந்தனா வறண்டிருந்த, புகாவாகனா உணவாக, மடமகள்னா இளமகள், இளம் மகளிர், நல்கினால்னா கொடுத்தாள். முன்றில் அப்படின்னா வீட்டின் முன்னிடம். நம்ம வீட்டில் திண்ணைன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த திண்ணை ஃபஸ்ட்லாம் இருந்திருக்கும், அந்த இதுதான் முன்றில். பாடலின் பொருள் வந்து அதான் இருக்கும். மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றன. இறந்து நின்றன யாசகம் கேட்டு நிற்கிறாங்க. பாரி மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். உலை நீர்லாம் சாப்பாடு வைக்கிற உலை தான். அந்த பானையில் உலை நீரில் வந்து பொன்னிட்டுனா பொன்னா தங்கம், தங்கமிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம்.
இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி, இந்த பாடலில் என்ன பழமொழி இருந்துச்சுன்னா ஒன்றுரா முன்றிலோ இல் என்பது. அதாவது என்ன பழமொழினா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. அதாவது எந்த வீட்டில் இருந்தாலும் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும், எதுவுமே இல்லாத வீடுன்னு சொல்லி எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஸோ இந்த பாடலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். மீண்டும் ஒரு தடவை பாடல் படிக்கிற கவனிச்சுக்குங்க. மாரியொன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீருலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினால் ஒன்றுரா முன்றிலோ இல். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த கிளாஸில் மீட் பண்ணலாம். Bye bye.